அதாவது புண்ணியங்கிறது என்ன தெரியுமா? புண்ணியம் உங்களை காப்பாற்றும். நீங்கள் செஞ்ச புண்ணியம் உங்களை காப்பாற்றும்னு சொல்லுவாங்களே, அந்த வகையில் புண்ணியங்கிறது வந்து கட்டுப்பாடு. கட்டுப்பாடு தான் உங்களை காப்பாற்றும். நீங்கள் வந்து சும்மா கிடக்கணும், நான் என்ன வேலைக்கே போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன்ப்பா, சோம்பேறியாக இருக்கணும்னு நினச்சா கூட உங்கள் கட்டுப்பாடு உங்களை காப்பாற்றும். கட்டுப்பாடுன்னா என்னது? உடற்பயிற்சி செஞ்சுறீங்க. கட்டுப்பாடுங்கிறது வந்து உணவு கட்டுப்பாடு. தவறான உணவுகளை சாப்பிடக்கூடாது. உங்களை சோம்பேறியாக இருக்க வைக்கிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. இப்போ சோறு, பூரி, பொங்கல், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. வெறும் காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இந்த உணவுகளை நீங்கள் உப்பு போட்டு சமைச்சு கூட கிழங்குகளெல்லாம் கூட சாப்பிடலாம். உப்பு போட்டு சமைச்சு காய்கறிகளை உப்பு போட்டு சாப்பிடலாம். இந்த மாதிரி ஒரு உணவு கட்டுப்பாடு. அப்போ இந்த கட்டுப்பாடு இருக்குல்ல, நீங்கள் சும்மா இருக்கணும்னு நினச்சாலும் உங்களை சும்மா இருக்க விடாது. ஏதாவது உழைக்க தூண்டும், உங்களை சோம்பேறியாக இருக்க விடாது. அதுபோல் உடற்பயிற்சி தினமும் இது போன்ற உணவு கட்டுப்பாடு, அதுபோல் உடற்பயிற்சி தினமும் நீங்கள் வந்து ஜிம்மில் போய் அரை மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, நடைப்பயிற்சி ஒரு அரை மணி நேரம் போய் ஒரு நடைப்பயிற்சி செஞ்சுட்டு வந்துடுறீங்க. இதை மட்டும் செஞ்சுட்டு நீங்கள் சும்மாவே இருங்களேன், சும்மாவே இருக்கணும்னு நினைங்களேன், எதுவுமே செய்ய வேண்டாம்ப்பா இன்னைக்கு அப்படின்னு இருக்கணும்னு நினச்சாலும் உங்களால் சும்மா இருக்க முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ அந்த கட்டுப்பாடு தான் நீங்கள் செய்கிற புண்ணியம். அந்த புண்ணியம் தான் உங்களை காப்பாற்றுது. எது? அந்த உடற்பயிற்சி, அந்த உணவு கட்டுப்பாடு. அதுபோல் கட்டுப்பாடுன்னா அதிகாலையில் எழுந்திருக்கிறது. இப்படி கட்டுப்பாடுகள் மீது கவனம் செலுத்துங்கள். அது பிற வேலைகளை பார்த்து கொள்ளும். கட்டுப்பாடுகளை மட்டும் செஞ்சுட்டு நீ சும்மா கடந்தாலும் உன்னால் சும்மா இருக்க முடியாது. என்னது? உணவு கட்டுப்பாடு, அதை கடைபிடிச்சிரு. வேறு எதையுமே நீ திட்டமிடாத, அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்னு. உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, அப்புறம் வந்து அதிகாலையில் எழுந்திருக்கிறது. இந்த மாதிரி இந்த மூணு கட்டுப்பாடையும் நீங்கள் கடைபிடிச்சிட்டிங்கன்னா அப்புறம் உங்களால் சரியான விஷயத்த செய்யாமல் இருக்க முடியாது. இதில் உறுதியாக இருங்க. இதை மட்டும் நீங்கள் செஞ்சுருங்க டெய்லி. இதை செஞ்சிட்டிங்கன்னா உங்களால் அதுக்கப்புறம் சரியான விஷயத்த செய்யாமல் இருக்க முடியாது. தவறான விஷயத்தை நோக்கி போக மாட்டீங்க. தவறான விஷயத்தை நோக்கி நீங்கள் போனீங்கன்னா இந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க முடியாது. உங்களால் வந்து உணவில் கட்டுப்பாடு, நீங்கள் ஒரு தவறான ஒரு நேர்மையற்ற ஆள், தவறான நண்பர்களோடு பழகுற ஒரு ஆளால் உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்க முடியாது, வாய்ப்பு கிடையாது. நேர்மையான ஒரு ஆள், நல்ல பண்புடையவர்களால் மட்டும்தான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும். அது மாதிரி உடற்பயிற்சி செய்கிறது, நடைபயிற்சி செய்கிறது, இதெல்லாம் ஏன் பெரும்பாலும் பண்ண முடியலன்னா நிறைய பேருக்கு வந்து ஒழுக்கம் கிடையாது, கெட்ட நோக்கம், நேர்மை கிடையாது. கடன் வாங்கினா திருப்பி கொடுக்கறது இல்லை, கமிஷன் அடிக்கிறது, ஏமாத்துறது, பொய் சொல்கிறது, இப்படி இதனால தான் மனிதர்களால் உடற்பயிற்சி செய்ய முடியல. நேர்மையாக இருக்க உடற்பயிற்சி செய்ய முடியல. உணவுலையும் கட்டுப்பாடு இல்லை. நம்ம சோறு வந்து நோயை தரும்னு தெரிஞ்சாலும் ஏன் சோத்தை தின்னு தீக்கிறாங்க? மனிதர்களிடம் நேர்மை இல்லை, நிறைய தப்பு பண்ணுறாங்க, குற்றங்களை செய்கிறார்கள், கமிஷன் அடிக்கிறாங்க, ஏமாத்துறாங்க, பொய் சொல்கிறாங்க, பிறர் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதுவே தப்பு. அப்படி ஒரு நினைப்பே நமக்கு இருக்கக்கூடாது. மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாதுங்கிற நினைப்பே நமக்கு வரக்கூடாது.
அப்படி ஒரு நினப்பு ஒருத்தர்கிட்ட வருதுன்னா நீங்கள் அவர்கிட்ட பழகாதீங்க. யாருக்கிட்ட பழகுனா அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்க முடியுதோ அவங்கக்கிட்ட பழகுங்க. அந்த மாதிரி நீங்கள் கட்டுப்பாடுகள் தான் புண்ணியம். அந்த புண்ணியத்தை செஞ்சிட்டிங்கன்னா உங்களால் சும்மா இருக்க முடியாது, உங்களால் முன்னேறாமல் இருக்க முடியாது. புண்ணியம் உங்களை முன்னேற்றும், புண்ணியங்கள் உங்களை முன்னேற்றும். நீ இதை விட்டுட்டு இதெல்லாம் செய்யாமல் அந்த கோயிலில் போய் உண்டியலில் பணம் போடுறது, கடவுளேன்னு உட்காந்து கும்பிடுறது, இது ஒன்றும் ஒன்றை முன்னேற்றாது. ஆனால் அதற்கு பதிலாக நீ வந்து உணவில் கட்டுப்பாடு, நல்ல உணவுகளை சாப்பிடணும். தவறான உணவுகளை நான் எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன்னா அதை சாப்பிடக்கூடாது. அதுபோல் உடற்பயிற்சி, காலையில் அரை மணி நேரம், சாயந்தரம் அரை மணி நேரம் நடைப்பயிற்சி, இந்த மாதிரி. அதுபோல் அதிகாலையில் எழுந்திருக்கிறது, உடற்பயிற்சி உணவு கட்டுப்பாடும் பண்ணிட்டாலே நீங்கள் அதிகாலையில் எழுந்திருக்கிற அந்த வழக்கம் வந்துடும். இந்த கட்டுப்பாடுகள் தான் நீங்கள் செய்கிற புண்ணியம். அந்த புண்ணியம் தான் உங்களை காப்பாற்றும், உங்களை முன்னேற்றும். மற்றபடி நீங்கள் வந்து சடங்குகள் செய்வதாலோ சம்பிரதாயங்களில் ஈடுபடுவதாலோ கோயில் உண்டியிலையோ தேவாலயத்திலேயோ எங்கேயோ நன்கொடை கொடுக்கறதுனாலையோ அது உங்களை காப்பாற்றாது.